வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நம்ம ரீசெண்டாக ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸ் இதோட மருத்துவ குணங்கள்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அடப்பம் வித்தோட மருத்துவ குணத்தை பார்க்கலாம். அடப்பம் வித்து அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, வாதுமை பருப்புன்னு சொல்லக்கூடிய பாதாம் பருப்பு தான். இந்த பாதாம் பருப்பு நம்ம எல்லாருமே நிறையவே சாப்பிடுவோம். ஆனால் அதோட மருத்துவ குணம் என்ன அப்படின்னு சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அடப்பம் வித்தாம் வாதுமை பருப்பினாலே மடற்பெரிய கட்படலம் மாறும், சடக்கெனவே புண்மேல் கொழுப்பகலும் போகமுண்டாம் என்றே மண்மேல் துணிபாய் வழுத்து. இந்த பாதாம் பருப்பை நம்ம தோல் நீக்கி சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாதாம் பால் தோல் நீக்கி எடுத்து அதில் கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுடைய மருத்துவ குணம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். பாதாம் பால் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதை முறையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா, பாதாம் பருப்பை எடுத்து கொஞ்சம் பால் கலந்து நல்லா அரைச்சி அதை வடிகட்டி எடுக்கிறது தான் பாதாம் பால்னு சொல்லுவோம். இது கூட கொஞ்சம் சர்க்கரை கலந்து சாப்பிடும்போது மார்பெரிச்சல், இருமல், ஈழைன்னு சொல்லக்கூடிய நமக்கு நுரையீரல் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறது, உடம்புல பெயின், கை கால் அசதி, கை கால் வலி, இதுக்கும் இந்த பாதாம் பால் நல்ல மருந்தாக இருக்கும். உதிர சிக்கல்னு சொல்லக்கூடிய மாதவிடாய் கோளாறுகளுக்கு இந்த பாதாம் பால் அருமையான மருந்தாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இதை எடுத்துக்கலாம். மேலும் நமக்கு மூளையிலிருந்து கண் பார்வை, அது மாதிரி கேட்ரேட் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மருந்தாகவே இந்த பாதாம் பாலை குறிப்பிட்டிருக்காங்க. பாதாம் பருப்பாக சாப்பிடணும்னா கற்கண்டு சேர்த்து சாப்பிடணும், இல்லை பாதாம் பாலாக சாப்பிடணும். இதே மாதிரி நமக்கு ஸ்பெர்ம் கவுண்ட்டு, ஆண்மை குறைவு, இந்த மாதிரி உள்ள எல்லா இதுக்குமே இந்த பாதாம் பருப்பு ஒரு அருமையான மருந்து.